என் நண்பர் மைந்தர் இவர் இவர் பொருட்டு நான் பூரி படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது மத்திய மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் இந்த யோர்தான் அப்படின்னா அஹ் இறங்குபிரவர் இறங்குகிறவர் அப்படின்னு ஒரு பொருளுங்க அதாவது எருமோன் மலையிலிருந்து பணியானது உருகி ஏறத்தாழ இருநூறு மைல் தொலைவில ஓடி சென்று அத தெற்கே இருக்கிற அந்த சவக்கடலை போய் கலக்குமா இந்த சவ கடல்ல பாத்தீங்கன்னாக்கா தண்ணீர் கலக்கும் போது அது உயரத்துல இருந்து வருதுல அதாவது மூணாயிரம் அடி உயரத்திலிருந்து வருது அப்போ அது என்ன பண்ண ரொம்ப வேகமாய் அஹ் என்ன பண்ண பாய்ந்து வரும் தண்ணீர் விரைந்து வந்து கலக்கும் அப்ப தான் நாட்டிலிருந்து மற்றொரு ஊர்களிலிருந்தும் செசரியா பிலிப்பு அங்க குகைகளிலிருந்து அங்க ஊற்று பெருக்கெடுத்து வருது இல்லையா இந்த தண்ணீர் எல்லாம் பெருக்கெடுத்து ஓடி கலிலேயாவில போய் கடல்ல போய் கலக்குது அப்ப எவ்வளவு அற்புதமா இருக்குல்ல ரொம்ப வேகமாக இருக்கும் ஏன்னா ரொம்ப உயரத்திலிருந்து அது தண்ணீர் கொட்டுது இன்னொன்னு யோர்பன் ஆறு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு அடி முதல் இருநூறு அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அகலம் உள்ளது இரு பக்கத்தில் அந்த கரைகளிலும் பார்த்தீங்கன்னா பல விதமான மரங்கள் இருக்குங்க அதாவது பாலஸ்தீனாவிலே இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆறம் இந்த ஆறு பாய்ந்து ஓடுற இடத்துக்கு ஹரப்பா அப்படின்னு பேர் அதாவது செழுமையான பகுதி இன்னொன்று இந்த ஆட்சில ஆற்றங்கரையில பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வகையான மீன்கள் பெரிய மீன்கள் இருக்காம் அப்போ ரொம்ப அதிகமான சுவை மிகுந்த பெரிய மீன்கள் அத்தனை வகைகள் முப்பத்தி ஐந்து வகைகள் இருக்கிறதா சொல்லப்படுகிறது இந்த இடத்துலதான் இவ்வளவு அழகான இயற்கை வளம் பொருந்திய அதாவது நீர் பாய்ந்து ஓடி நீர்வீழ்ச்சியாக பாய்ந்து ஓடுகின்ற அந்த ஆராய் பெருக்கெடுத்து ஓடுகின்ற இந்த யோர்தானிலே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்றார் இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்னொன்று இஸ்ரேல் மக்களை யோசுவா புண்ணிய பூமிக்கு அடிச்சிட்டு போனார்ல அது இந்த வழியா தான் சொல்லப்படுகிறது அடுத்து இந்த ஆற்றுக்கரையில ஆண்ட திருமுழுக்கு எடுத்தாலே அப்போ ஆவியானவர் புறாவை போல அப்படி இறங்கி வரார் வார்த்தை வருகிறது இவர் என் நேசகுமாரர் இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டாச்சு இல்லையா அப்ப ஏசு குறித்து சான்று பகிறது இன்னைக்கு நாமும் திருமுழுக்கு எடுத்திருக்கிறாங்க நாமும் திருச்சபை உறுப்பினராக இருக்கிறோம் நாமும் கிறிஸ்தவர்களா இருக்கிறோம் நம்மை குறித்து பர்சுத்தாவியானவர் சாட்சி சொல்வாரா என்னுடைய நேசகுமாரன் இவர் என்னுடைய நேசகுமாரத்தி இவரை கண்ணு நான் புரிப்பா இருக்கிறேன் இவர் வேற நான் அன்பா இருக்கிறேன் அப்படின்னு நம்மை குறித்து சாட்சி சொல்லுவாங்க அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்வு அமைய வேண்டுங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எவ்வளவு சிறப்பா இந்த உலகத்திலே வாழ்ந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம் அப்படி என்றால் இயேசுவை பின்பற்றி நாமும் சிறப்பானவர்களாய் சாட்சிக்குரியவர்களாய் நம்ம வாழ்வோமா இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் தோங்குங்கள் ஆண்டவர்கள் ஆசிரியர் வதிப்பாராக ஆமே எங்கள் அன்பின் ஆண்டவரே அந்த ஒரு இசு திருமுழுக்கு எடுத்த வானம் திறமுண்டது பர்சுத்த ஆவியானவர் ஆண்டவரே உமக்கு ஆண்டவர் இயேசுவை சாட்சியாக அறிவித்தார் நாங்களும் ஆண்டவர் ஏற்புடைய வாழ கிரும்பித்தார் மீட்பு ஏசியை ஜபிக்கிறோம் எங்களா கடவுளே ஆ